அனைவருக்கும் வணக்கம்ங்க. முப்பத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி ஏழு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்சில் போட்டு பார்த்தீங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து பார்க்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து கிர் மாடுங்க. வண்டி எடுத்தாட்டு இருக்குங்க மாடு. நல்ல நெட்டு நீளத்தில். கறவைக்கு வந்து கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. கன்று போடுறதுக்கு பதினஞ்சு நாள் டைம் இருக்குதுங்க. வண்டியில் வந்து இப்போ தான் இறங்குச்சுங்க. ஒரே காட்டில் கட்டுத்தரையில் இருந்தது. இன்றைக்கி வந்து புதுசாக நம்ம இடத்துக்கு வந்ததுனால கொஞ்சம் பாட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. ஆனால் நல்ல ஒரு குவாலிட்டியான மாடு. கால் அணைக்க வேண்டியதில்லை. ஒரு நாளினுடைய கறவை திறன் வந்து ரெண்டாம் நீத்தில் காலையில் அஞ்சு, சாயங்காலம் நாலு, ஒம்பது லிட்டர் கறக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. மாடு சந்தை மதிப்பாகவே சினையே இல்லைன்னா கூட ஒரு நாற்பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்குங்க. அந்தளவுக்கு நல்ல பெருங்கூட்டு உடம்புல இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பாலோட அளவீடு அஞ்சு ப்ளஸ் நாலு ஒன்பது லிட்டர் கறக்கக்கூடிய மாடுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. ஈத்து மூணாவது ஈத்து, பல்லு கடைமுளைப்பு, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். கன்று கன்று ஈனுவதற்கு பதினஞ்சு நாள் டைம் இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். விற்பனை விலை அறுபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். எப்போ வேணாலும் நேரில் வாங்க, மாடை பிடிச்சி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். திருப்தியாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டானாலும் அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் எங்களுக்கு சொல்லிட்டிங்கன்னா தான் அந்த மாடோ கண்ணோ நாங்கள் வேறு ஒருவருக்கு மறு விற்பனை செய்ய முடியுங்க. நீங்கள் காலம் தாழ்ந்து சொன்னீங்கன்னா நல்ல மாடுகளை கூட மீண்டும் மறுபதிவாக போட்டு விற்க முடியாத ஒரு சூழலுங்க. விலை அறுபத்தி நாலாயிரம், சினை ஒன்பது மாதம், கறவை ஒன்பது லிட்டர் கறவை இருக்குங்க. இரண்டாவது விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க. ஆறு பல்லுங்க, ரெண்டாம் நீத்து, கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. பாலோட அளவீடு தலையீத்துலேயே அஞ்சு நாள் ஒம்பது லிட்டர் கறந்துருக்குதுங்க. அதிகபட்சம் ஒரு வாரத்தில் கன்று ஈனிருங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான மாடு. கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸு, ஈத்து ரெண்டாம் ஈத்து, பல்லு ஆறு பல்லு, நல்ல தோல் நைஸு, கறவைக்கு ரொம்ப ஒழுக்கமாக இருக்குங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. பாலோட அளவீடு தலைச்சன்லேயே ஒன்பது லிட்டர் கறந்த மாடு. தோல் மேலே கைத்தை போட்டு நீங்கள் நீவிக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப சாதுவாக இருக்குங்க. கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வர்றதுக்குங்க, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு உத்தரவாதம் உண்டுங்க. பால் தேவைக்காக மாடு தேடிட்டு இருக்கிறீங்க. கிர் ரெட் சிந்தி கிராஸு, லோக்கல்லே இருக்கிற மாடு, தீவனம் தண்ணிக்கு பிரச்சனை இல்லாத மாடு, மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாத மாடு, நல்லா கறக்கூடிய மாடு வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து வாங்கினாலும் நீங்கள் வாங்கலாமுங்க. நேரில் வ அட்வான்ஸ் பண்ணுறீங்க, நேரில் வந்து பார்க்குறீங்க, மாடு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இடிக்க வருது, சுழியில் தப்பு இருக்குது, ஆறு பல் இல்லாமல் பல் சேர்ந்து இருந்ததுன்னா உங்கள் அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாமுங்க. ஏன்னா நம்ம ஒன்றுக்கு ரெண்டு தடவை செக் பண்ணி தான் அது பதிவில் சொல்கிறோம். அதுக்காகத்தான் நம்ம வந்து இவ்வளோ விளக்கங்களையும் சொல்லி தான் பதிவில் கொண்டு வர்றோங்க. அட்வான்ஸ் மட்டும்தான் வாங்கிக்கிறோம். முழு தொகை வாங்கிட்டு மாடுகளை ஏற்றி அனுப்புறதில்ல. உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான மாடு. விலை அறுபத்தி இரண்டாயிரம் ரூபாய். ரெண்டாம் நீத்து ஆறு பல்லுங்க. மூன்றாவது விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க பியூர் ரெட் சிந்தி மாடுங்க. நல்ல டாப் குவாலிட்டியான மாடுங்க. மூணா நீத்துங்க. ஒன்பது மாதம் செனை. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு பன்னெண்டுலேருந்து ஒரு பதினாலு லிட்டர் வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. நல்ல குவாலிட்டிங்க. ரெட் சிந்தியில் காராம்பசு மாடு. ஈத்து மூணா நீத்து, சினை ஒன்பது மாதம். கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். கன்று போடுறதுக்கு ஒரு பதினஞ்சு நாள் டைம் இருக்குதுங்க. நல்ல குவாலிட்டியில் மாடு வேணும், ரெட் சிந்தி மாடு வேணும், காராம்பசுவாக வேணும், மறை வெள்ளை புள்ளி இல்லாமல் வேணும், நல்ல குணத்தில் வேணும், சுழி சுத்தமாக வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. மூணா நீத்து ஒன்பது மாதம் சினை. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாங்க. பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு பன்னெண்டுலேருந்து ஒரு பதிமூணு லிட்டர் வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. நல்ல மடித்தொகைங்க. கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வர்றதுக்குங்க, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு உத்தரவாதம் உண்டு. விற்பனை விலை எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பாட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். விற்பனை விலை எழுபத்தி இரண்டாயிரம்ங்க. இந்த மாதிரியான நல்ல கறவை திறன் இருக்கக்கூடிய சினை மாடுகளை நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா உங்கள் இடத்துக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்த உடனே நீங்கள் வந்து முதல் நாள் வந்து வரத்தீவனம் போடுங்க. அதாவது வைக்கோல் சோளத்தட்டு போடுங்க. அடர் தீவனம் உடனே வைக்காதீங்க. பச்சை தண்ணியில் நாட்டு சர்க்கரை ஒரு கிலோ போட்டு கல்லுப்பு வந்து ஒரு ஐம்பது கிராம் போட்டு வைங்க. எதுக்கு நாட்டு சர்க்கரை அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் நாட்டு சர்க்கரை வந்து ஆர்கானிக் நாட்டு சர்க்கரையாக, அதாவது ஹைட்ரோஸும் சல்ஃபரும் இல்லாத தேங்காய் பருப்புலேருந்து எடுக்கப்பட்ட சர்க்கரையாக அப்படிங்கிறத பார்த்து கொடுத்தீங்கன்னா இன்னும் சிறப்பு. மாட்டுக்கு ஏற்படக்கூடிய உடல் சோர்வு, அதாவது டீஹைட்ரேஷனை இந்த நாட்டு சர்க்கரை போக்கும். கால்சியம் குறைபாடு குறைவு இருந்தாலும் நாட்டு சர்க்கரை கொடுக்கறதுனால சரியாகுங்க. அதே சமயம் தற்போதைய சூழலில் இந்த மாதிரியான நல்ல கறக்கூடிய மாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுகர் லெவல், அதாவது குளுக்கோஸ் லெவல் மாடுகளுக்கு குறையுங்க. அது மாதிரி குளுக்கோஸ் லெவல் குறையுது அப்படின்னா அந்த மாடுகளுக்கு இந்த நாட்டு சர்க்கரையை காலையில் ஒரு கிலோ, சாயங்காலம் ஒரு கிலோ போட்டு வைக்கிறது மூலிமா சரியாகுங்க. இந்த மாதிரியான அடிப்படையான முதலுதவியை நம்ம மாடுகளுக்கு செய்கிறதுக்கு கண்டிப்பாக நம்ம வந்து தயாராக இருக்கணும். அதனால் அதற்கான விழிப்புணர்வோடும் இருக்கணும். மாடு வாங்கினா எதுவுமே பண்ணாது அப்படிங்கிறது கிடையாதுங்க. நம்மளும் ஒவ்வொரு இடத்துலேருந்து வாங்கிட்டு வரோம். ஒவ்வொரு மாட்டுக்கும் என்னென்ன பக்குவம் பண்ணணுமோ எல்லாத்தையுமே பக்குவமாக செக் பண்ணி தான் நம்ம வந்து அனுப்புகிறோங்க. நாலாவது விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. ஒன்பது மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. ஒரு டாப் கிளாஸான காங்கேயம் பால் மயிலை சினை மாடுங்க. திருவொம்பு அமைப்பில் இருக்குதுங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஏழு லிட்டர் பால் மடியில் இருக்குங்க. நீங்கள் கண்ணுக்கு போக ஒரு நாளைக்கு காலையில் ஒரு மூணு, சாயங்காலம் ஒரு ரெண்டு, அஞ்சு லிட்டருக்கு குறைவில்லாமல் பீச்ச முடியும். கண் அது போக ஒவ்வொரு லிட்டர் பால் குடிக்குங்க. எங்கே வேணாலும் தொட்டு நீவிக்கலாம். பெண்கள் பிடிச்சிக்கலாம், பெண்கள் பால் கறக்கலாம். பெண்கள் வந்து தொட்டு நீவுற வீடியோ வேணாலும் வாட்ஸ்அப்பில் அனுப்ப முடியுங்க. காங்கேயத்தில் அதிக கறவை இருக்கிற திருவொம்பு அமைப்பில் இருக்கிற குவாலிட்டியான மாடு வேணுன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மூணா நீத்து பதினஞ்சு நாளில் கன்று போட்டுரும். கால் அணைக்க வேண்டாம். ஒரு நாளைக்கு ஏழு லிட்டர் கறவை, காலையில் நாலு, சாயங்காலம் மூணு. கண்ணுக்கு போக காலையில் மூணு, சாயங்காலம் ரெண்டு டு ரெண்டரை, அஞ்சரை லிட்டர் பால் பீச்சிக்க முடியும். கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. அதிகபட்சம் ஒரு பதினஞ்சு நாளில் கன்று போட்டுருங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. பால் தேவைக்காக காங்கை மாடு வேணும், காங்கை மாட்டு பால் தான் குழந்தைகளுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். வந்து செக் பண்ணி சுழி பல் எல்லாம் பார்த்துட்டே நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போகலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பதினெட்டு மாதங்களான சுழி சுத்தமான நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு ரெட் சிந்தி கிடாரிங்க. ஒன்றரை வயசு ஆகுதுங்க. பல்லு போடல, நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உடல் அமைப்பு, நல்ல மடிகால் சுத்தம்ங்க. ரெட் சிந்தி வேணும், பியூர் ப்ரீடாக வேணும், நல்ல திமிழ் அமைப்போட நல்ல உடல் அமைப்பில் ஒன்றரை வருஷத்தில் வேணுன்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. இன்னொரு சினை பருவத்துக்கு ஒரு ஐந்து டு ஆறு மாதங்களில் வந்துடும். நல்ல பெருங்கூட்டு மாடாகவும் பால் வர்க்கமான மாடாகவும் வருங்க. ரெட் சிந்தி கிடாரியை விருப்பப்பட்டு வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க, கண்ணுக்குட்டியிலேருந்து வாங்கி தேர்வு செஞ்சு வச்சுருக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. வயசு பதினெட்டு மாதம், ப்ரீடு ரெட் சிந்தி, சுழி சுத்தம், விற்பனை விலை இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வர்றவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோ பார்க்குறவங்க பதிவுக்கு மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி விவரங்களை கேட்டுட்டு திருப்தியாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டானாலும் அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் சொல்லி உங்கள் அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாமுங்க. காலதாமதமாக நீங்கள் சொன்னீங்கன்னா தான் அந்த மாடோ கண்ணோ எங்களால் மறு விற்பனை செய்ய முடியறதில்ல. மீண்டும் மறுபதிவாக போட்டு இதற்கு முன்னாடி கேட்டு அவங்களுக்கு வித்துருச்சுன்னு சொல்லி மீண்டும் பதிவாக போட்டு அதை வந்து நிறைய தர்ம சங்கடத்துக்கு கொண்டு வர்ற மாதிரி சூழல் ஆயிடுதுங்க. அதனால தான் ஒவ்வொரு பதிவுலையுமே இந்த விளக்கத்தை மீண்டும் மீண்டும் குறிப்பிட்டு சொல்கிறோங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க தலையீத்துங்க, ரெண்டு பல்லுங்க, செவலை மாடுங்க, இருபது நாள் ஆன செவலை கிடாரி கண்ணோடங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம்ங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான மாடு. குறிப்பாக குணத்தில் டாப் கிளாஸான குணம்ங்க. ஏன்னா தலைச்சன்லேயே எல்லா மாடும் வந்து பார்த்திங்கன்னா இயல்பாக இந்த மாதிரி கண்ணை நக்கிட்டு புது இடம் புது சூழல் பதட்டம் இல்லாமல் நிற்கிறது எல்லா மாடும் நிற்கிறது இல்லைங்க. நூற்றில் ஒரு மாடுகள் தான் இயல்பாகவே அந்த குணத்துலேயே இருக்குங்க. கால் அணைக்க வேண்டாங்க. கண் அருமையான கண்ணு, கிடாரி கண்ணு. கண்ணுக்கு இருபது நாள் ஆகுது. இதுக்கு முன்னாடி வச்சுருந்தவங்க கண் நல்லா விட்டு வளர்த்திருக்கிறாங்க. நல்ல ஊட்டமான கண்ணுங்க. காலையில் ஒன்று டு ஒன்றே கால் பீச்சுவாங்க. சாயங்காலம் ஒரு லிட்டர் பீச்சிட்டு கண்ணுக்கு விட்டுட்டு இருந்திருக்காங்க. இப்போ நம்மகிட்ட வந்து காலையில் கறக்குறோம், ஒரு ஒன்றே கால் லிட்டர் பால் இருக்குதுங்க. கண்ணும் வயிறு நம்ம ஊட்டிக்குதுங்க. அதாவது கண்ணு ஒரு முக்கால் லிட்டருந்து ஒரு லிட்டர் ஊட்டுங்க. தலைச்சன் ரெண்டு பல்லு நல்ல டார்க் செவலையில் இருக்கிற செவலை கிடாரி, இருபது நாள் ஆன டாப் கிளாஸான கிடாரி கன்று. கால் அணைக்க வேண்டாம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு தற்போதைக்கு ரெண்டுலேருந்து ரெண்டே கால் லிட்டர் பால் கறந்துட்டு கண்ணுக்கு விடுறாங்க. ஏன்னா கண்ணும் கிடாரி கண்ணுங்கிறதுனால. உங்களுக்கு செவலை மாடு பல்லு பாக்கியில் கிடாரி கண்ணோட தலையீதில் ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி வேணுன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்கினாலும் ரெண்டு நேரம் கறந்து பார்த்து வாங்கிக்கலாமுங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள், நேரில் வந்து கறந்து பாருங்கள். பாலுக்கு நிற்கலையா உங்கள் அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாம். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய பர்சனல் ரீசனுக்காக மாடு வேண்டான்னு சொல்லும்போது உடனே ஒரு அரை மணி நேரத்தில் முடிவு பண்ணி சொல்லிடுங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் கழித்து சொல்லும்போது தான் அந்த மாடோ கண்ணோ மறுபதிவு போட்டு விற்க முடியாத ஒரு சூழல் ஏற்படுதுங்க. இந்த குவாலிட்டியான செவலை மாடு கிடாரி கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க.
இறுதி விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க. ரெண்டாம் நீத்துங்க, பல்லு கடை முளைப்புங்க. ஜெர்சி மாடும் காங்கிரேஜும் கிராஸுங்க. ரெண்டாம் நீத்து ஜெர்சி மாடும் காங்கிரேஜ் மாடும் கிராஸுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் காளைக்கு சேர்த்தி கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. காங்கேயம் கண்ணாக தான் வருங்க. கன்று போட்டு ஒரு நாள் தான் ஆகுதுங்க. அதாவது நேற்று மாலை தான் கன்று ஈனுச்சு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் நாலு, சாயங்காலம் மூணு, ஒரு ஏழு லிட்டர் பால் சொல்லியிருக்கிறாங்க. கன்று அருமையான கன்று, கிடாரி கன்று. பால் நல்ல டைட்டாக இருக்குதுங்க. ஏன்னா ரெண்டாவது பாலே வந்து பார்த்திங்கன்னா சீம்பாகிற அளவுக்கு இருந்துச்சுங்க. ரெண்டாம் நீத்து மாடு ஜெர்சி மாடும் காங்கிரேஜும் கிராஸு. கன்று வந்து காங்கேயம் காலை போட்டு பிறந்த ஒரு கிடாரி கன்று. நேற்று மாலை ஈனியது. கால் அணைக்க வேண்டியதில்லை. மாடு கன்று சுழி சுத்தம். பாலோட அளவீடு நாலு மூணு ஏழு சொல்லியிருக்கிறாங்க. பால் தேவைக்காக மாடு வாங்குறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து பார்த்து செக் பண்ணி வாங்கினாலும் வாங்கலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. எப்போ வேணாலும் நம்ம பண்ணைக்கு நேரில் வாங்க, கறந்து பாருங்கள். மாடுகள் தொடர்பாக என்ன சந்தேகம் இருந்தாலும் கேட்டு தெளிவு பண்ணிக்கிங்க. அட்வான்ஸ் பண்ணிட்டு போங்க. நம்ம ஊர்லேருந்து நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருந்தீங்கன்னா ஜாயிண்ட் வாடகை மூலமாக அனுப்புகிறோம். பாதுகாப்பாக உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க. நம்ம வீடியோவை யூடியூப்பில் பார்த்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்கன்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்ங்க.